Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வீடியோ தாங்க. ஸோ டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி தமிழ் மாதத்தில் கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீப திருவிழாவானது வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கார்த்திகை தீப திருவிழாவில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை தீபங்கிறது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு பயங்கரமான திருவிழா என்று சொல்லலாம். இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படும். இந்த திருவிழா வரக்கூடிய நாள் அன்னைக்கு சில கிரக மாற்றங்களானது ஏற்படும். அதனால தான் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபத்தை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க கார்த்திகை தீபம் உருவானதுடைய வரலாறையும் சிறப்புகளையும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கார்த்திகை தீபங்கிறது ஒரு பயங்கரமான திருவிழா. இந்த திருவிழாவுடைய வரலாறு நாம் ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு வரலாறு தெரியும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வரலாறை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலனை பாருங்கள். இல்லை எனக்கு வரலாறு தெரியாது, வரலாறு சொல்லு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்க வரலாறு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், வரலாறு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை தீபமானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இது ஒவ்வொரு வருடமுமே. இந்த திருக்கார்த்திகை என்று வீட்டில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வீடுகளை நீங்கள் அகல் விளக்குகளால் அலங்கரிக்கணும். மேலும் கார்த்திகை திருநாளில் கரெக்டாக மாலை ஆறு மணி அளவில் அகல் விளக்குனால வீடுகள் தோறும் நீங்கள் ஜொலிக்கிற மாதிரி பண்ணணும். இந்த தீப விழாவானது மூன்று நாட்கள் நீங்கள் கொண்டாடணும். நீங்கள் விளக்கு ஏற்றுவதற்கு ஊற்றப்படக்கூடிய எண்ணெய், இதில் இடப்படக்கூடிய திரி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ரெண்டுமே அவங்கள கரைத்து கொண்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தர்றாங்க. இது போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் தன்னலம் பார்க்காம மற்றவர்களுக்கு உதவியும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்படணும் என்று உங்கள் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை தீப விழாவை வந்து மேச ராசிக்காரங்க மிஸ் பண்ணக்கூடாது.
கார்த்திகை தீப திருவிழாவுடைய தேதியை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நாளில் ஏனைய கார்த்திகை நாட்களை விட விமர்சையாக நாம் கொண்டாட வரக்கூடிய ஒரு முக்கியமான விழா வந்து இந்த கார்த்திகை தீப விழா. இந்த தீப விழாவை குமாராலய தீபம், சர்வலாய தீபம், விஷ்ணுவலாய தீபம் என மூன்றாக பிரித்து கோவில் மற்றும் வீடுகளில் நாம் கொண்டாடணும் என்று நமக்கு சொல்லப்படுது. அது என்ன இப்படி ஒரு தீபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குமாராலய தீபம். கார்த்திகை மாதத்தில் முருகன் கோவிலில் கொண்டாடப்படக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாளில் இந்த தீபம் ஏற்றப்படும். இது வந்து குமாராலய தீபம் என்று அழைக்கப்படும். அப்புறம் ரெண்டாவது விஷ்ணுவலாய தீபம், அதாவது விஷ்ணுவ ஆலய தீபம். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு கோவில்களில் கொண்டாடப்படக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாளில் இந்த தீபம் ஏற்றப்படுவது இந்த மாதிரியான பெயர் சொல்லப்படும். அப்புறம் சர்வலாய தீபம். ஏனைய மற்ற இந்து ஆலயங்கள்லையும் வீடுகள்லையும் கொண்டாடப்படக்கூடிய கார்த்திகை மாதத்து முழுமதி திதி தான் இந்த சர்வலாய தீபமாக சொல்லப்படுது. ஸோ இந்த தீபங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த மூணு தீபங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே போல் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் காலையில் பரணி தீபம் ஏற்றிய பிறகு அடுத்த நாள் மாலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் சிவன் அக்னி பிளம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படி மலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம். இந்த தீபம் ஏற்றுவது திருவண்ணாமலை மலையானது பயங்கர பிரகாசமாக காட்சி தரும். ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய மலை உச்சியின் மீது தீபமானது ஏற்றப்படும். இந்த தீபம் பார்க்கறதுக்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான தீபமாக இந்த தீபமானது விளங்குது. ஸோ இதெல்லாம் தாங்க கார்த்திகை மாத தீபத்துடைய சிறப்பு. இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பை இப்போ நாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணிசமாக உயர போதுங்க. மெயினாக புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அதிகரிக்கும் போது எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியானது உங்களுக்கு ஏற்படும். அந்த மன உறுதி ஏற்படுவதற்கேற்பவே செயல்படணும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது அதிகரிக்கும். அந்த அந்யோன்யங்கள் அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் பிரிந்திருந்த தம்பதியர்கள்லாம் ஒன்று சேர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களில் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதா இருந்தால் தாராளமாக கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கு அதனால் மகிழ்ச்சியானது கிடைக்கும். குடும்பத்தோடு விருந்து விசேஷங்களுக்கு சென்று வாருங்க. இந்த மாதிரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சென்று வரும்போது தான் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய உங்களுக்குள்ள புரிஞ்சுக்கவே முடியும். உறவினர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். கொஞ்சம் அவங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நீங்கள் நடந்து கொண்டீங்கன்னா எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். அப்புறம் வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது கூடும். அது கூடுவதற்கேற்ப செயல்படுவது ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது வந்து சொல்கிறதா இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள், அது உங்களுக்கு நல்லதுதான். அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். ஸோ அதனால் தாராளமாக உங்களுடைய ஸ்பீச்சை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்புறம் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை இந்த திருக்கார்த்திகைத்துக்கு தீபத்துக்கு பிறகு மாறும். உங்களுடைய பணிகள் வந்து சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நிர்வாகத்தினரிடம் கண்டிப்பாக வந்து நீங்கள் கோரிக்கைகள் வந்து வைக்கலாம். இது அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே வியாபாரம் செய்யக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக கிடைக்கும். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய முதலீடு பண்ணுவதை அவாய்ட் பண்ணுங்க. வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதோடு வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் இந்த கார்த்திகை மாதத்துக்கு பிறகு தவிர்க்கணும். அதாவது இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு தவிர்க்கணும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சக வியாபாரிகளை நம்ப வேண்டாம். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றம் தரக்கூடியதாக இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு நாட்கள் அமையும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவருடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு கூட சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு ஒரு சில கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குல்ல, அதற்கு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சிவபெருமானுக்கு இந்த திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து சிவ துதிகளை பாராயணம் செய்யணும். இதை நீங்கள் அன்று ஒரு பத்து நிமிஷம் செய்தீங்கன்னாவே நன்மை கிடைக்கும். இல்லைன்னா சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இதுவும் வந்து நீங்கள் திருக்கார்த்திகைக்கு பிறகு வரக்கூடிய சனிக்கிழமை செய்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் இந்த பரிகாரங்களை மட்டும் மேச ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு என்ன இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.